Badusha பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கடைகளில் கிடைக்கிற அதே சுவையோட Badusha நம்ம வீட்டிலையே செய்யலாம். எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த Badusha. தீபாவளி ஸ்பெஷலாக இந்த பாதுஷாவை இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு நான் எடுத்துக்கிறேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். பேக்கிங் சோடா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. இது எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே நம்ம நெய் தயிரெல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இப்போது இந்த மாதிரி லேயர் லேயராக வருது பாருங்கள். இது போல் இருந்ததுன்னா நம்ம மாவு சரியான பதத்தில் பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். ஆஃபாக எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே கட் பண்ணி கட் பண்ணி வைக்கலாம். இது போல் வச்சா நல்ல லேயராக தெரியும் Badusha. இந்த மாதிரி ஒரு 4-5 முறை பண்ணிக்கலாம். இப்போது இதை அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இப்போ பாகு கரைச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டு பாகு காய்ச்சிக்கலாம். இது கம்பி பதம் வரணும் அவசியம் இல்லை. ஆனால் பிசு பிசுப்பு தன்மையோடு இருந்தால் போதும். வழுவழுன்னு இருக்கணும் அந்த மாதிரி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணலாம். நல்லா இது போல் நுர தள்ளி வந்தது அப்படின்னா நல்லா வெந்து வந்திருக்கு, அந்த பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம மாவு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சின்ன சின்ன உருண்டைகளாக பட்டன் Badusha மாதிரி செஞ்சுக்கலாம். நடுவில் ஒரு பள்ளம் போட்டுட்டு இது போல் எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 150 கிராம் அளவில் ஒரு 15 பட்டன் Badusha கிடச்சிருக்கு. ரொம்ப கேஸ் அதிகமாக வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் அதிகமாக கூட ஹீட் ஆகாமல் இது போல் பபுள்ஸ் மாதிரி லைட்டாக வரணும். அதுக்கப்புறமா நம்ம போட்டிருக்கிற அந்த பட்டன் Badusha தானாகவே மேலே எழுந்து வரும். ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னா தானாகவே மேலே எழுந்து வந்துடும். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். ஒவ்வொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். மறுபடியும் மறுபடியும் இது போல் திருப்பி திருப்பி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நம்ம பாதுஷாவை சர்க்கரை பாகுல போட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போது ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இன்னொன்று மிச்சம் இருக்கிறதும் அதே போல் எடுத்துடலாம். அவ்வளவுதான், சூப்பராக பாதுஷாக்கள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுகர் வாட்டரில் நம்ம போட்டு நல்லா ஊறினதுக்கப்புறமா சாப்பிட்டா சூப்பரான Badusha ரெடி ஆகிடும். கொஞ்சம் நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நம்மளுடைய விருப்பம்தான், வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதிலேருந்து நான் ஒரு Badusha எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது இந்த Badusha. சூப்பரான Badusha ரெடி. Thank you.